கோபி கிட்ட உதவி கேட்குற பாக்யா, ஜெனி அமிர்தாவுக்கு இடையே ஏற்படுற விரிசல், இந்த மாதிரி இன்னைக்கான பாக்கியலட்சுமி சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ பாக்யா ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட்டை ஓப்பன் பண்ணதுனால குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தம் இருக்குது. ஆனால் ஈஸ்வரிக்கு பாக்யா பண்ணுற வேலை சுத்தமாக பிடிக்கல. அதனால் இதெல்லாம் சொல்லி திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இதனால் சமாளிக்க முடியாமல் பாக்யாவும் தவிக்கிறாங்க. அப்போது பாக்யாவோட ஹோட்டலுக்கு கோபி போய் சாப்பிட்றாரு. சாப்பிடும்போது அக்கறையாக பாக்யா கிட்ட பேசி என்ன ஹெல்ப்னாலும் என்கிட்ட கேளு, நான் உனக்காக பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே பாக்யாவும் அப்படின்னா நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு கோபி என்னன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்ட நிலையில், அத்தையை என்னால் சமாளிக்க முடியலை, அவங்களுக்கு நான் பிஸ்னஸ் பண்ணுறது சுத்தமாக பிடிக்கல, அதனால் எதனா ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, இதனால் வீட்டில் இருக்கிறவங்க கிட்டையும் சின்ன சின்ன விரிசல் வர ஆரம்பிச்சிருச்சு, இது எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு அத்தையும் சமாளித்து ஹோட்டலையும் என்னால் பார்க்க முடியாது, அதனால் நீங்கள் தான் இந்த விஷயத்தில் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே கோபி, நீ சொல்கிறது எனக்கு புரியுது, நானும் என்னோட அம்மாவை வீட்டுக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கேன், ஆனால் அவங்க தான் இங்கே பேர பிள்ளைகளோட இருக்கிறது தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க, இதனால் அவங்கள வற்புறுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில் மா நான் மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு கோபி. அதுக்கு பாக்கியா, என்னோட வீட்டில் இருந்து அவங்கள கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லலை, ஆனால் இனி என்னோட விஷயத்தில் அவங்க தலையிட வேண்டாம், நீங்கள் தான் அதை அவங்களுக்கு புரிய வைக்கணும் இந்த மாதிரி சொல்கிறாங்க. உடனே கோபியும் சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஈஸ்வரியை கூட்டிகிட்டு இனியாவோட வீட்டுக்கு போகிறாரு. அங்கே ஈஸ்வரியை பார்த்ததும் சுதாகர் பாச ட்ராமாவை போட்டுடுறாரு. அதை பார்த்ததும் ஈஸ்வரி சுதாகர் போல ஒரு சம்மந்தம் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி கோபி கிட்ட சொல்லி பாக்கியாவை திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே கோபியும் பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக ஈஸ்வரி கிட்ட, நீ நீ பாக்கியாவோட விஷயத்தில் தலையிட வேண்டாம், பாக்கியாவுக்கு எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறது தெரியும், அதனால் பாக்கியாவே எல்லாத்தையும் பார்த்துப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அடுத்ததாக சமையல் பிரச்சனையில் அமிர்தா அண்ட் ஜெனிக்கிடையே ஏற்படுற விரிசலை தடுக்கிறதுக்காக பாக்கியா வீட்டில் சமைக்கிறதுக்கு ஒரு வேலையால் கூட்டிகிட்டு வராங்க. அந்த நபர்கிட்ட ஈஸ்வரி சண்டை போடுற விதமாக பேசி பாக்கியா கிட்டே இதெல்லாம் செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி திட்டிடுறாங்க. அத்தோட யார் வேலைக்காரிக்கு சம்பளம் கொடுப்பா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டு ஒரு புதுசாக ஒரு பிரச்சனையும் ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கிடையில் செல்வி அக்காவோட மகன் ஆகாஷ் பார்ட் டைமாக வேலை வேணும் அப்படிங்கிறதுனால பாக்கியாவோட ஹோட்டல்லையே வந்து சேர்ந்துடுறாரு. அப்போது பாக்கியாவோட ஹோட்டலுக்கு கவுன்சிலர் வந்து பிரச்சனை பண்ணுறாரு. இதை சமாளிக்கிற விதமாக பாக்கியா போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கும் தயாராகிட்டாங்க. ஸோ இப்படி தான் இப்போது பாக்கியலட்சுமி சீரியல் போயிட்டுருக்குது. ஸோ இனி அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.